அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது நீங்க கரெக்டா போனா உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் வராது.
ம். இத்தனை நாள் ஒரு பிரச்சனையும் வரலைங்கய்யா. அதான் கேக்குறேன் நான்.
ம்.
எனக்கு அப்படி மனசுல ஒரு டவுட் இருந்தது.
ம்.
இதுக்கு அதுக்கு ஏதாவது லிங்க் உண்டுங்களா ஐயா? நான் இந்த மாதிரி குடிக்கிறதுக்கும் இத்தனை நாள் நான் ஒரு ஆன்மீக பயணத்துல போயிட்டு இருந்தேன். நான் காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு அப்படியே தியானங்கிற பேர்ல தியானம் பண்ணிட்டு இருக்கேன் நான் அப்படியே உட்காந்து.
எவ்வளவு நாளா? ஒரு மாசமா பண்றீங்களா?
மொத்தது ஓ ஆச்சுங்க ஐயா, ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க ஐயா தொடர்ந்து.
ஒரு மாசம் பண்றீங்க தியானம், அப்படிதானே?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இந்த ஒரு மாசமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுங்கிறீங்களா?
ஒரு மாசமா எந்த பிரச்சனையும் இல்லை என்கிட்ட.
சரி.
இன்னைக்கு காலையில தான் அந்த பிரச்சனை. ஏன்னா நேற்றுக்கு நான் தண்ணி அடிச்சேன். நான் நேற்றுக்கு தண்ணி அடிச்சு படுத்துக்கிட்டேன். நானு ஒரு மாசமா குடிக்கவே இல்லை.
ம்.
நல்லா ஆன்மீகம் நல்லா நல்லா தொடர்ந்து பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நல்ல சிந்தனை, ஒரு பாசிட்டிவான தாட்லயே தான் இருப்பேன். நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் தான் பார்ப்பேன் நானு.
நீங்க இருங்க இருங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க பயிற்சி பண்ணல, அப்படிதானே?
ம். பண்ணலைங்க.
அப்ப பிரச்சனை வரல, இது மாதிரி வரல.
அப்போ பிரச்சனை வரலைங்க ஐயா, வரல.
என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா?
சரிங்க ஐயா,
என்ன பிரச்சனை நல்லா கவனமா கவனிச்சாதான் புரியும்.
சொல்லுங்க ஐயா.
இப்ப முன்னாடி பிரச்சனை இல்லை, இப்ப தியானம் பண்ணீங்க, அப்பவும் பிரச்சனை இல்லை. முன்னாடி வந்து நீங்க மாயா கிட்ட இருந்தீங்க, எதுவும் தெரியாம இருந்தீங்க, எதுவுமே தெரியாம ஏதோ போயிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ முப்பது நாளா வந்து நீங்க தியானம் பண்ணாவே சிவன் உங்களை பாப்பாரு, சிவன் கிட்ட வர்றீங்க.
ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா.
தியானம்னு நல்ல வழியில வர்றேன், தியானம் பண்றேன்னு சொன்னாவே நீங்க சிவனை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
சரிங்க ஐயா.
அப்ப வந்து சிவனை நோக்கி வந்ததுக்கு அப்புறம் திருப்பி நீங்க என்ன பண்றீங்க, தண்ணி அடிச்சேன் சாராயம் குடிச்சேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க ஐயா.
அப்ப மாயாவோட திரும்பி மாயாவிட்ட திரும்புறீங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்க ஐயா.
ம். இப்ப என்ன செய்யுதுன்னா மாயா வந்து உங்களை அடிக்கும்.
ஓ புரி ம் சொல்லுங்க ஐயா.
சொல்றது திரும்ப சொல்றேன், வேற மாதிரி சொல்றேன். முத வந்து மாயா கிட்ட இருந்தீங்க, ஒரு பிரச்சனை இல்லாம போயிட்டே இருக்கு.
ஆமா, போயிட்டு இருந்தது நல்லபடியா. வேலைக்கு போனேன், வந்தோமா, தண்ணிய.
இப்ப வந்து இப்ப சிவன் பக்கம் திரும்பி போறீங்க, அந்த வழியில போ நல்லதுன்னு போறீங்க.
ம். ஆமாங்க ஐயா.
அப்ப வந்து மாயா வராது, ஏன்னா சிவன்கிட்ட போயிட்டாங்க. அங்க போய் அவர் டச் பண்ணா சிவன் வந்து நம்மள டச் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஆஹ் மாயா உங்களை ஒண்ணும் செய்யாது. ஆனா இப்ப நீங்க சிவன்கிட்ட போயிட்டு திருப்பி மாயாவோட வேலைக்கு வர்றீங்க.
ம். ம்.
அப்படி வரும்போது மாயா வந்து அடிக்கும். இத பார்க்கும்போது சிவன் தான் அடிக்கிறாருன்னு நீங்க நினைச்சுக்குவீங்க. சிவன் தான் சோதிக்கிறாரு நம்மள, கடவுள் நம்மள சோதிக்கிறாரு, கஷ்டம் கொடுக்குறாரு அப்படிதான் நீங்க நினைப்பீங்க.
ம்.
சரி, தப்பு செஞ்சது யாரு?
ஆ.
தப்பு செஞ்சது நீங்க, அடிக்கிறது மாயா.
ஆமாங்க.
நல்லா புரிஞ்சுக்கணும், தப்பு செய்யறது நீங்க.
சரிங்கய்யா.
முதல் தப்பு செஞ்சீங்க, ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம்.
சரி, புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்க ஐயா.
ஆஹ் இப்ப சிவன்கிட்ட போயிட்டு திருப்பி அங்க வரும்போது மாயா வந்து நீ அங்க போயிட்டு இங்க வர்றியா அப்படின்ட்டு அடிக்கும். அப்படி அடிக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், சிவன் நம்மளை சோதிக்கிறாரு, நம்மளை கஷ்டப்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க, கற்பனை பண்ணிக்குவீங்க.
ம். சரிங்க ஐயா.
ஆஹ் இதுதான் பிரச்சனை, வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
ம். அதனால நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு முடிவு எடுத்துக்கணும்.
ஆ,
நம்ம வந்து பர்மனண்டா நம்ம சிவனோட இருக்கணும். அது சிவன் சொன்னாவே தியானம் பண்றோம், நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியம், மனசுக்குள்ள ஒரு சுகம், அப்புறம் வந்து பாதுகாப்பு, உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு மனசுல ஒரு நிம்மதி, ஒரு சுகம், பவர் எல்லாமே உங்களுக்கு திருப்தி, எல்லாமே இப்போ தைரியம், திருப்தி, ஆஹ் எல்லாமே உங்களுக்கு எவ்ரி திங் ஓகே, நல்லா அழகா இருக்கும்.
ம்.
ஆனா அதை விட்டுட்டு திருப்பி இந்த மாதிரி சாராயம் குடிக்கிறது, ஹான்ஸ் போடுறது, மற்ற உலக பண ஆசை, இல்ல இல்ல பணத்து இல்ல பணத்து மேல ஆசை, பெருமை, அந்த கார் வாங்கணும், இந்த மாதிரி வீடு கட்டணும், இந்த மாதிரி ஆசைகள், பெருமைகள், பெருமை, ஆஹ் ஒரு தாறுமாறானது, ஒருத்தர் விரோதமா நினைக்கிறது, பழி வாங்க நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாயா பண்றது.
இல்ல அந்த பழக்கம்லாம் இல்லைங்களா ஐயா. ஹான்ஸ் எல்லாம் போட மாட்டேன். ம். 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 ம்.
புரியுதா உங்களுக்கு? அடுத்தவங்களை துன்ப அடுத்தவங்களை துன்பப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, இது மாதிரிலாம் மாயா மாயா பண்ற வேலை.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
அப்ப அந்த மாதிரி வேலைகளை திருப்பி நம்ம செய்யவே கூடாது.
சரிங்க ஐயா.
நம்ம வந்து சிவனை சிவனை தியானம் பண்றோம், நம்ம சுகமா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், திருப்தியா இருக்கிறோம், நல்லா தைரியமா இருக்கிறோம், நல்லா பவரா பவரா இருக்கிறோம், பாதுகாப்பா இருக்கிறோம், அப்படியே அழகா போயிட்டே இருக்கணும்.
ம்.
திரும்பி பார்க்கவே கூடாது, நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளவுதான். அதுக்கு மேல உங்க அம்மாவுக்கு உங்க பசங்களுக்கெல்லாம் ஒரு பிரேயர் பண்ணுங்க, தியானம் பண்ணிட்டு அப்பா சாமி, அப்பா சிவனே அவங்களெல்லாம் பாத்துங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அதையும் மறந்து விட்டுட்டு நீங்க பாட்டு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, சந்தோஷமா எல்லா வேலையும் பாக்குறீங்க, உங்களுக்கு என்ன தேவைங்கிறது எல்லாமே அவர் பாத்துக்குவாரு, அவ்வளவுதான்.
ம்.
உங்களுக்கு வேலை வேலை வேணுமா அல்லது வேற இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை கொடுக்கணுமா, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ம். சரிங்க ஐயா.
நீங்க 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 செய்ய வேண்டிய வேலை தியானம் பண்றீங்க, அதுக்கப்புறம் அவரை கூடவே இருக்காருன்னு நினைச்சிட்டு மறக்காம இருந்துகிட்டு எல்லா வேலையும் செய்யறீங்க, சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யறீங்க, நீங்க பாட்டுக்கு தூங்குறீங்க, சந்தோஷமா தூங்குறீங்க, அப்படியே அப்படியே நீங்க வந்து எப்பயும் சந்தோஷமா இருக்கணும் இருக்கிறீங்க, கவலைப்படக்கூடாது. அடுத்து திருப்தியா இருக்கிறீங்க, கூடவே இருக்காரு மறக்காம இருக்கீங்க, அப்படியே அழகா போயிட்டே இருக்கீங்க, அவ்வளவு முடிஞ்சு போச்சு. ஆஹ் திருப்பி அந்த ரூட்டுக்கு, மாயாவோட ரூட்டுக்கு போகவே கூடாது.
சரிங்க ஐயா. ம்.
அதே மாதிரி சிவனை கடவுளை கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கணும்.
சரிங்க ஐயா.
நீங்க முழுமையா முழுமையா தியானம் பண்ணும்போது முழுமையா தியானம் பண்ணும்போது நம்ம தான் சிவன்ட்டு நீங்க சும்மா இருக்கணும். புரியா? சும்மா இருக்கிறது தான் சும்மா இருக்கிறது தான் தியானம்.
சரிங்க.
அப்ப அந்த சிவன்,
அதான் நீங்க சொல்லுவீங்களே ஐயா, சிவனேன்னு இருக்கிறது தான் சிவனேன்னு இருக்கிறது தான் நீங்க சொல்லுவீங்களே.
ஆமா, அந்த சிவன் நம்ம தான் சும்மா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம். சரிங்க ஐயா.
அதுதான் தியானம். அப்ப ஞானம்னா என்னன்னாக்கா, நம்ம தான் சிவன் நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா, நம்புறீங்க, புரிஞ்சுக்கிறீங்களா, நம்ம தான் சிவன் சிவம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும், நம்பணும். அதுதான் வந்து கடைசியா இருக்கக்கூடிய ஞானம். அப்ப அந்த ஞானத்தை அப்ளை பண்ணுங்க. நம்ம தான் சிவன் சொல்லிட்டு நீங்க சும்மா இருக்கிற சும்மா இருக்கிற அதை முயற்சி பண்ற, முயற்சி பண்ணி சும்மா இருக்கிற, அதுக்கு பேர் தான் meditation, தியானம். அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா.
அவ்வளவுதாங்க. இதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ம். சரிங்க ஐயா.
அதுக்கு இடையில இந்த தீட்சை பயிற்சி, அது வந்து தீட்சை இல்லை, தீட்சைனா தொட்டு காட்டுறது. இது வந்து ஒரு ஒரு பயிற்சி தான். நான் சொல்லி கொடுக்குறேன். ரெண்டு நிமிஷம் இந்த பயிற்சி பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், நாள் முழுவதும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றேன்.
சரிங்க ஐயா.
அதனால அந்த பயிற்சியை வந்து நீங்க ஒரு டொனேஷன் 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 கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு அதுக்கப்புறம் வேற ஒரு வேற எந்த ஒரு நீங்க கோயில் கோயிலா அலைய வேண்டாம், பரிகாரம் செய்ய வேண்டாம், ஆஹ் யூடியூப்ல போயிட்டு கண்ட கண்ட வீடியோ பார்க்க வேண்டாம்.
சரிங்க ஐயா. ம்.
ஆஹ் நான் அந்த பயிற்சி இந்த பயிற்சி அது இதுக்கு இதுக்கெல்லாம் டொனே பணம் கொடுத்து பணம் கொடுத்து கத்துக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இதுக்கு இதுக்கு மேல தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இவ்வளவுதான்.
சரிங்க ஐயா. ம்.
இந்த ஒரே ஒரு பயிற்சி.
நீங்க நீங்க எங்க நீங்க நீங்க ஒரு நாள் சொன்னீங்க நாமக்கலுக்கு பக்கத்துல தான் இருக்கேன் இந்த கொல்லிமலையில அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோல சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
பட் நான் எனக்கு சொந்த ஊர் பக்கத்துல தாங்க ஐயா, நாமக்கல் பக்கத்துல தான் எனக்கு. இந்த வேலங்கொண்டம்பட்டின்னு ஒரு ஊருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
வேலைக்கு வந்து தெரியுங்க.
திருச்செங்கோடு திருச்செங்கோடு போற வழிங்க ஐயா. அந்த வேலங்கொண்டம்பட்டியில் உள்ள ஒரு கிராமம் இருக்கு, புத்தூர் கிராமம்னு ஒரு பழைய சிவன் கோயில் இருக்கு. அந்த ஊர் தாங்க ஐயா நானு.
சரிப்பா, நீ வந்து வாட்ஸ்அப்ல வாங்கிக்க. வாட்ஸ்அப்ல எல்லா விவரமும் வந்துடும். எல்லா டீட்டெயில் எல்லா டீட்டெயிலும் வாட்ஸ்அப்லயே உங்களுக்கு அனுப்பிச்சு புரிஞ்சுக்கலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிங்க ஐயா.
வாட்ஸ்அப்லயே எல்லாம் புரியும். அதுக்கு மேல புரியலன்னா கூட நீங்க ஃபோன் பண்ணி கேளு. இல்லைன்னா அதுக்கும் நேர்ல பார்க்கணும்னா தாராளமா நீங்க வரலாம். இதெல்லாம் பார்த்துட்டு வர சொல்றேன். அப்ப திடுதிப்புன்னு நேர்ல வந்துருந்தீங்கன்னா நான் சொல்லி கொடுத்தா உனக்கு ஒண்ணுமே புரியாது.
சரிங்க ஐயா. ஓ அப்படிங்களா ஐயா? சரி சரி.
நான் அனுப்புற டீட்டெயில்லாம் கொஞ்சம் பொறுமையா கவனிச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டு அப்புறம் தான் புரியும். உடனே எப்படி புரியும்? வந்த உடனே கேட்டோன்னா புரிஞ்சிருமா?
ம் புரியாதுங்க ஐயா.
அப்புறம் வீட்டுக்கு போய் நல்லா யோசனை பண்ணாதான் புரியும்.
சரிங்க ஐயா.
அதனால ஃபர்ஸ்ட் நான் அனுப்புறதெல்லாம் கேட்டுட்டு நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நேர்ல எப்போ வேணாலும் வரலாம்.
சரிங்க ஐயா.
ஆஹ் முத நாளே முத நாளே சொல்லிருங்க. சொல்லிட்டு வாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா.
முத நாளே சொல்லிட்டீங்கன்னா நான் ரெடியா இருப்பேன், நீங்க வரலாம். ஓகே okay, thank you thank you thank you.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. தேங்க்யூங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, தியானம் செய்தால் ஆபத்து வருமா என்று தலைப்பு கொடுத்திருக்கிறேன். நண்பர்களே, எந்த ஒரு வேலையுமே சரியாக செய்யும்போது கண்டிப்பாக ரிசல்ட்டு சூப்பராக அருமையாக வரும். ஆனால் செய்ய தெரியாமல் தப்பு தப்பாக செய்யும்போது அந்த ரிசல்ட்டும் கண்டிப்பாக தவறாக தான் வரும். அப்போ நம்ம தியானங்கிறத இந்த தியான வாழ்க்கையில் நம்ம உறுதியாக உறுதியாக இருந்து தெளிவாக இருந்து ஒவ்வொரு செயலையும் கவனமாக கரெக்டாக சரியாக செய்யும்போது கண்டிப்பாக ரிசல்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஆனால் நம்ம தப்பு தப்பாக புரிஞ்சிக்காமல் தப்பு தப்பாக செய்யும்போது கண்டிப்பாக ஆபத்துகள் வரும்.
துன்பங்கள் துயரங்கள் வரும். பெரிய துன்பமோ அல்லது சிறிய துன்பங்களோ வரும். நாம் வந்து நாம் நாம் கடவுளுக்கு, இறைவனுக்கு, அதாவது சிவன் நூற்றுக்கு நூறு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, கடவுளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கும்போது தியானம் என்பது ரொம்ப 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 ஈஸியாக நமக்கு வரும். ஆனால் இந்த உலக விஷயங்களுக்கு உலக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது தியானம் என்பது ரொம்ப ரொம்ப கடினமாக மாறிப்போகும். ஆகையால் நண்பர்களே, ஒருவர் தியானத்தில் செல்லும்போது நூற்றுக்கு நூறு புரிந்து கொள்ள வேண்டும். நூற்றுக்கு நூறு சரியாக செயல்படும்போது நூற்றுக்கு நூறு வெற்றி வந்துடும். அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் நம்ம சில தவறுகள் அதில் செய்யும்போது அந்த வெற்றி வராது. அதனால் நீங்கள் சோர்வடைய வேண்டாம். சில பேர் சில பேர் வீடியோ போடுறாங்க. என்ன போடுறாங்க? சிவன் உங்களோடு இருப்பதற்கான அறிகுறிகள். அப்புறம் என்ன போடுறாங்க? அது ஒரு பத்து அறிகுறிகள் அல்லது ஏழு அறிகுறிகள். அல்லது என்ன போடுறாங்க? கடவுளுக்கு நீங்கள் செல்ல பிள்ளையா, அதற்கு ஒரு பத்து அறிகுறிகள், இருபது அறிகுறிகள். இந்த இருபது அறிகுறியும் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு செல்ல பிள்ளை. அல்லது சிவன் சிவன் உங்களோடு இருக்கிறார் என்பதற்கான பத்து பத்து அறிகுறிகள் அப்படின்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி வீடியோ போடும்போது அதை வந்து லட்சக்கணக்கில் பார்க்குறாங்க. பல லட்ச பல லட்சம் பேர் பல லட்சம் பேர் பார்க்குறாங்க. அதாவது பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோலாம் பத்து வருஷமாக ஒரு நபர், சரிங்களா, அவங்க சொல்ல வந்தால் எனக்கு தெரியும். இந்த மாதிரி வீடியோ இந்த மாதிரி வீடியோலாம் பத்து வருஷமாக ஒருத்தர் பார்த்துட்டு குழப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்முடைய வீடியோவை இப்போ ஒரு வருஷமாக பார்த்துட்டு இப்போ ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதே மாதிரி சிவனை நல்லா ஃபீல் பண்ணுறாங்க. நல்லா ஃபீல் பண்ணிவிட்டு நூற்றுக்கு நூறு ஒரு நிலையான நிரந்தரமான நிலையான ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம். ஆமாம், அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க. குழப்பமே அவங்களுக்கு இப்போ இல்லை. அவங்களுக்கு வந்து இப்போ சிவன் இருக்கக்கூடிய அறிகுறிலாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா நல்லா ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த நம்புறது, அறிகுறி இதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தியானங்கிறது தியானங்கிறது இயல்பாக, ஈஸியாக, இயல்பாக வருது. ஒன்றும் கஷ்டமே இல்லை. நல்லா பழகிடுச்சு இப்போது. அதனால் ஈஸியாக வருது, ரொம்ப ரொம்ப இயல்பாக இருக்குது. சரிங்களா நண்பர்களே?
அதனால் நண்பர்களே, தியானத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக சரியாக செய்யும்போது எந்த விதமான ஆபத்தும் இல்லை. நீங்கள் நூற்றுக்கு நூறு பாதுகாப்பாக இருப்பீங்க, சுகமாக இருப்பீங்க, நூற்றுக்கு நூறு சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, நூற்றுக்கு நூறு பவர் பவரோடு இருப்பீங்க, நூற்றுக்கு நூறு தெளிவாக இருப்பீங்க, நூற்றுக்கு நூறு தைரியமாக இருப்பீங்க. சரியா நண்பர்களே? நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக இரண்டு நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை வந்து நேரில் நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை காலை எழுந்த உடனே இந்த இரண்டு நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, இரண்டே இரண்டு நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை வந்து ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே.
சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.